ஆமாய்யா.
இறந்து போன எல்லாத்துக்கும் இடம் உண்டு, பதப்படுத்தி வச்சிருக்கலாம்.
ஆ. ஆமாய்யா.
ஆனா மனிதன் மூச்சு இந்த கூட்டை விட்டு ஆவி பிரிந்தா அதிகபட்சமா 40 மணி நேரம் வீட்டுல வச்சிருக்கலாம், அவ்வளவுதான்.
ஆ. ஓஹோ.
வாழும் காலங்களில் ராஜா, துரை, ஐயா, மந்திரி என்னென்ன பெயர்களை எப்படி எப்படி மரியாதையா வாங்கி வந்தா, தலைவரா இருக்கலாம், கவுன்சிலரா இருக்கலாம், என்னென்ன பெயர்களை வைத்து இருந்தாலும் இறந்த பிறகு என்ன தெரியுமா, நம்ம கட்டின வீட்லயே நம்ம இறந்த பிறகு நம்ம வீட்டுல இடம் கிடையாது, வாசல்ல தான் இடம் உண்டு.
ஆ. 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 ஆமாய்யா.
ஆசை ஆசையா கட்டி வீட்டுல நமக்கு இடம் கிடையாது.
இடம் கிடையாது.
40 மணி நேரத்துக்கு அப்புறம் நம்மளை வீட்டுல வச்சிருக்க போறது கிடையாது.
முடியாது.
அப்பேற்பட்ட இடம் தான் நம்ம எதுக்குமே உதவாதது இந்த உடம்பு.
ஆமாய்யா. ஆ.
உடைந்த மண்பாண்டை ஓடு ஆகிலும் வரவோட்டுக்காகிலும் வரும். பிச்சை எடுத்து சாப்பிடுறதுக்கோ அல்லது சாப்பிடுறதுக்காகிலும் உதவும்.
அதுவாது உதவும் ஐயா.
உடைந்த மண்பாண்டமாச்சு அதுக்காச்சும் உதவும்.
ஆ.
ஆனா இந்த உடம்பானது எதற்குமே உதவாத ஒரு கூடு.
அப்படியா ஐயா?
ஆமா, அப்படி இந்த உடலை வைத்துக் கொண்ட மனிதன் இந்த உலகில் எப்படி எல்லாம் வாழ்கிறான் தெரியுமா?
ஆ. எப்படி ஐயா?
அன்னையில் தோன்றி தன்னையே மறந்து மண்ணிலேதானே வாழ்கிறோம்.
அன்னையில் தோன்றி தன்னிலை மறந்து மண்ணிலே தானே வாழ்கிறோம்.
அன்னையில் தோன்றி தன்னையே மறந்து மண்ணிலேதானே வாழ்கிறோம். என்னமோ கொஞ்ச நாள்,
நாம் என்னமோ கொஞ்ச நாள்,
நாம் என்னமோ கொஞ்ச நாள் இருந்து மறுபடி மண்ணுக்குத்தானே இரையாகிறோம். இந்த மண்ணுக்குத்தானே இரையாகிறோம்.
இது எதற்கும் உதவாத கூடு, இதற்கு எத்தனை எத்தனை பாடு.
முடிசூடும் மன்னவன் கூடு மண்ணில் பிடித்தாம்பலாவது காடு.
முடிசூட மன்னர்களும் கூட பிடித்தாமல்லாவது காடு.
முடிசூடும் மன்னவனும் கூடு மண்ணில் பிடித்தாம்பலாவது காடு. வாழ்வில் உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் கூடு.
வாழ்வில் உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் கூட.
வாழ்வில் உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் கூடு. ஒன்றாக படுப்பது சுடுகாடு. நாம் ஒன்றாக படுப்பது சுடுகாடு.
இது எதற்கும் உதவாத கூடு, இதற்கு எத்தனை எத்தனை பாடு.
டேய், வாழும் காலங்களிலே மனிதன் எப்படி வாழ்ந்தாலும், முடிசூடும் மன்னவனானாலும் சரி, ஏரோட்டும் சின்னவனானாலும் சரி, எப்பேற்பட்டவர்களும் இறந்தவர்களுக்கு இடம் எங்க சுடுகாடு தான்.
ஐயா. ஏ ஆ ஆமா ஐயா. ஆ சுடுகாடு தான் ஐயா.
எல்லாருக்கும் பொதுவான இடம் சுடுகாடு மட்டும்.
அந்த சுடுகாடு மட்டும்
அப்படி இந்த சுடுகாடு பொதுவான இடம்.
ஆ
வாழும் காலங்களிலே மனிதன் எப்படி எல்லாம் வாழ்கிறேன் தெரியுமா?
எப்படி ஐயா?
எட்டடுக்கு மாடி மேல் மாடி கட்டி எப்படித்தான் மனிதன் வாழ்ந்தாலும்,
எட்டடிக்கு மாடி மேல் மாடி கட்டி மனிதன் எப்படி தன் உலகில் வாழ்ந்தாலும்,
எட்டடுக்கு மாடி மேல் மாடி கட்டி எப்படித்தான் மனிதன் வாழ்ந்தாலும், எட்டடி பள்ளமே எடுக்க வைத்து,
எட்டடி பள்ளமே எடுக்க வைத்து,
எட்டடி பள்ளமே எடுக்க வைத்து ஆறடியில் நம்மை அடக்கி வைத்தான். அந்த ஆறடியில் நம்மை அடக்கி வைத்தான்.
இது எதற்கும் உதவாத கூடு. இதற்கு எத்தனை எத்தனை பாடி எங்கு பிணத்தை சூடும் காடு நம் எல்லோருக்கும் சொந்த வீடு, எதுக்கும் உதவாத கூடு.
எத்தனை அடுக்கு மாடி மேல் மாடி கட்டி வீடு வாழ்ந்தாலும் நம்ம பிறக்கும் போது எதை கொண்டு வந்தோம், இறக்கும் போது எதை கொண்டு போறோம்?
ஏய், எதை கொண்டு போகிறோம்?
எதை சம்பாதிச்சாலும் எதையும் நம்ம எடுத்துட்டு போக போறது கிடையாது.
கிடையாது ஐயா,
இது எனக்கு, இது எனக்கு, இது எனக்கு என எதையும் சேர்த்து வைத்தாலும் நான் போகும்போது எதையுமே கொண்டு போவது கிடையாது.
கிடையாது.
அருணா கொடியை கூட அறுத்துட்டு தான் விட போறாங்க.
ஆமா ஐயா.
அதனால வாழும் காலையில எத்தனை செண்டு நிலம் நமக்குன்னு இருந்தாலும் சரி, போட்டிக்கு எத்தனை வந்துடுறது, தெருவில் ரோட்ல வச்சாதான் நம்ம அத்தனை வீட்டுல படுத்துக்கு தூக்கமே வரும்.
ஆ ஆ பாரு, பாத்தியா இல்லை? இங்கே பாத்தியா இல்லையா? ஆ ஆ செய்யலாம்.
இது குடிசை வீடு பிரச்சனை இல்லடா, நாளைக்கு மாத்தி கூட செய்யலாம். ஆமா, தளம் போடும் வீடுகளுக்கு நாளைக்கு சாமி வரணும், வழி போகணும்.
ஆ ஆ
நம்ம தலைமுறை சரி, நாமளே பெரிய வீடு கட்டுறோம், மண் வரணும், எந்த வழி வரும்?
ஆ எப்படி வரும்?
அதனால அவன் வந்து இருக்கிறான், நாம ஏன் விட்டு கொடுக்கணும்?
இவங்க இடம் விடாத வரும். ஆ
அவனை பார்த்து நாம கெட்டு போறோம்,
இவனை பார்த்து அவன் சூடு போடுறான். ஆ ஆ
நாம கெட்டு போறோம். அவன் தான் தவறு செய்த, அவன் தான் நம்ம செய்யக்கூடாது என்ற எண்ணம் நமக்கு. அவன் செஞ்சா நாம ஏன் செய்யக்கூடாது?
அதானே.
அப்படிதான் இந்த உலகமே போயிட்டு இருக்கு. அவனை பார்த்து தவறு, பிறரை பார்த்து தவறு தான் செஞ்சுட்டு இருக்கமே தவிர நம்ம திருந்த போவது கிடையாது.
ஆமா ஐயா, திருத்த போறது கிடையாது.
அப்படி 8 அடுக்கு மாடி மேல மாடி கட்டினாலும் அந்த வீட்டுல நாம இருந்து போறது கிடையாது, நம்ம வாழ்வது போவது கிடையாது.
ஆ நிச்சயமா ஐயா.
இதுதான் மனிதனுடைய வாழ்க்கையாக.
வாழும் காலையிலே பிறருக்கு தான தர்மங்களை செய்ய வேண்டும், பிறருக்கு கெடுதியை செய்யக்கூடாது. வாழும் காலங்களே நன்மை செய்ய வேண்டும். இல்லை என்று சொல்லாது வருபவருக்கு இல்லைன்னு சொல்லாம ஒரு ரூபாயாச்சும் தான தர்மங்களை செய்ய வேண்டும்.
ஆமாய்யா.
தர்மம் தான் தலைகாக்கும் என்று உரைப்பார்கள். அப்பேற்பட்ட தர்மங்களை செய்ய வேண்டும். அது மட்டுமா, மனிதனாக இந்த உலகிலே பிறந்து விட்டால் அவனுடைய கரத்தால் அளந்து பார்த்தா உடம்பு 8 ஜான் உடம்பு இருக்குமா?
என்னங்க சொல்றீங்க?
டேய், உன் கையால் அளந்து பார்த்தா உன்னுடைய உடம்பு 8 ஜான் உடம்பு, என் கையால் அளந்து பார்த்தா என்னுடைய உடம்பு 8 ஜான் உடம்பு. இந்த 8 ஜான் உடம்பிலே ஆண்டவன் 9 ஓட்டையை வைத்தான். கண் 2, செவி 2, நாசி 2, வாய் 1, சிறுநீர் கழிக்கக்கூடியது, மலம் கழிக்கக்கூடியது. மனித உடம்பிலே 9 ஓட்டை.
இந்த 8 ஜான் உடம்புல
9 ஓட்டை வச்சிருக்கான் ஆண்டவன்.
ஆ.
இந்த 9 ஓட்டையிலே எது பாழ்பட்டாலும் மனிதனுக்கு வாழ்க்கையில ஓட்டை தான்.
ஆபத்தான் ஐயா.
ஆமா.
ஆமாய்யா.
8 ஜான் உயர கோட்டை, இதில் இருப்பதோ 9 ஓட்டை.
8 ஜான் உயர கோட்டை, இதில் இருப்பது 9 ஓட்டை.
இது 8 ஜான் உயர கோட்டை, இதில் இருப்பதோ 9 ஓட்டை. மனிதன் கட்டுவதோ மனக்கோட்டை.
மனிதன் கட்டுவதோ மனக்கோட்டை.
மனிதன் கட்டுவதோ மனக்கோட்டை. மனிதா நினைத்து பார் விதியின் விளையாட்டை. மனிதா நினைத்து பார் விதியின் விளையாட்டை.
இது எதற்கும் உதவாத கூடு, இதற்கு எத்தனை எத்தனை பாடு.
இதற்கு எங்கும் பிணத்தை சூடும் காடு, எங்கும் பிணத்தை சூடும் காடு, நம் எல்லோருக்கும் சொந்த வீடு. இது எதற்கும் உதவாத கூடு, இதற்கு எத்தனை எத்தனை பாடு. அப்படி எதற்குமே உதவாத இந்த ஜென்மம்.
ஆமாய்யா.
ஐயாவுடைய வெங்கடேசன் ஐயாவுடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும், முக்தி மோட்சத்தை அடைய வேண்டும் என்பதற்காக இந்த கேளிக்கை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை சொல்லி விடைபெறுகிறோம்.
ஏய்
நன்றி நன்றி.
ஐயா, எங்கு?
இப்பொழுது எங்கு செல்ல வேண்டும்? கன்னிகா மடத்திலே இந்த நல்லாயினி திருமணமே வேண்டாம் என்று கௌரி பூஜை செய்து கொண்டிருக்கிறார்.
ஆமாய்யா.
அவளுக்கு திருமண ஆசையை முட்ட வேண்டும். அவளை திருமணம் செய்வதற்கு திருமண சம்மதத்தை பெற வேண்டும்.
ஆமாய்யா.
தாய் தந்தையர் இடத்திலே சபதம் செய்து வந்திருக்கிறேன்.
ஆ.
நிச்சயமாக திருமண சம்மதம் பெற வேண்டும். கன்னிகா மடம் புறப்பட வேண்டும். புறப்பட்டு.
புறப்படுங்க வாங்க.